ஒரு சாதாரண இரவு, ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிய இரவு அது. கோயமுத்தூர் விமான நிலையம் அருகே நடந்த அதிர்ச்சியான சம்பவம். ஒரு மாணவியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரம். இன்றைய எபிசோடில் அந்த இரவின் உண்மை நிலை, போலீசின் வேகமான நடவடிக்கையை, இதனால் எழுந்த சமூக அதிர்வை பார்க்கப் போகிறோம். அந்த நாள் இரவு சுமார் பதினோரு மணி அளவில் ஒரு கல்லூரி மாணவி தனது ஆண் நண்பருடன் காரில் பேசிக் கொண்டிருந்தார். அந்த இடம் கோயமுத்தூர் விமான நிலையம் அருகே. திடீரென மூன்று பேர் வந்தார்கள். அவர்களில் இருவர் சகோதரர்கள், மற்றொருவர் அவர்களுடைய உறவினர். அவர்கள் மூவரும் அந்த இருவரையும் கீழே இறங்கும்படி மிரட்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒருவன் கோபத்தில் காரின் கண்ணாடியை உடைத்து அந்த ஆண் நண்பரை கத்தியால் தாக்கி அந்த மூவரும் மாணவியை கடத்திச் சென்றார்கள். அந்த மூவர் மது அருந்தியிருந்ததாக போலீசார் கூறினர். அவர்கள் மாணவியை தனிமையான இடத்துக்கு இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்தனர். இது ஒரு மனிதாபிமானமற்ற செயல் மட்டுமல்ல, மிருகத்தனமான செயல். மாணவியின் நண்பர் உடனே போலீசுக்கு தகவல் கொடுத்தார். கோயம்புத்தூர் போலீஸ் உடனே ஸ்பெஷல் டீம் அமைத்து தேடுதலை தொடங்கினார்கள். சில மணி நேரத்திலேயே மூவரும் சுலூர் அருகே அடையாளம் காணப்பட்டனர். கைது செய்ய முயன்றபோது குற்றவாளிகள் போலீசை தத்தியால் தாக்கி தப்பிச் செல்ல முயன்றனர். அப்போது போலீசார் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களை கைது செய்தனர். பின்னர் விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. இரண்டு சகோதரர்களும் போன வருடம் இதே மாதிரியான குற்றச்செயலில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் ஒரு கொலை வழக்கிலும் சந்தேகிக்கப்படுபவர்கள். சமீப காலத்தில் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தமிழகத்தை முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மக்கள் சமூக வலைதளங்களில் கோபத்தை வெளிப்படுத்தினர். பெண்களின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகள் எழுகின்றன. எத்தனை முறை இதுபோல நடக்கும் என்று மக்கள் கேட்கிறார்கள். ஒரு மாணவியின் வாழ்க்கையை நாசம் செய்த இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கை மணி. பாதுகாப்பாக இருங்கள், விழிப்புடன் இருங்கள்.